Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பைசன், அதாவது Mariselvaraj கோபம். யார் மேலேனா பத்திரிகையாளர் கேட்டதுக்கு கோபமாக பதில் அளிச்சிருக்காரு. அடுத்தது அவரோட ஃபேன்ஸ், அதாவது அவரை கண்ட உற்சாகத்தில் அவங்க ஆடி மகிழும் போது அதை பார்த்து ஏன் ஆடுறீங்க, உங்களுக்கு நான் என்ன சாராயத்தையா கொடுத்துருக்கேன், உங்கள் கையில் புத்தகத்தை கொடுத்துருக்கேன், அதை படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் இந்த கோபம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா Mariselvaraj பைசன் படத்தை இப்போ எடுத்திருந்தாரு. அதன் மூலியமா அதில் வந்து சாதிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற மீடியாக்களில் நிறைய பேர் போட்டுட்டு வராங்க. அவங்களோட கருத்தையும் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த நேரத்தில் இளைஞர்களை பார்த்து அவர் வந்து சாராயத்தை கொடுத்தியான்னு கேட்டதுக்கும் புத்தகத்தை கொடுத்துருக்கேன்னு சொல்றதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆமாங்க, அந்த அதாவது திரைப்படத்தில் ரெண்டு கேரக்டர் முக்கியமான கேரக்டராக கருதப்படுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கந்தசாமின்ற கேரக்டர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியராஜா. அதாவது பாண்டியராஜா கேரக்டர் யாருன்றது எல்லாருக்குமே தெரியும். அதாவது கந்தசாமி கேரக்டர் யாருன்றது எல்லாருக்குமே தெரியும். பாண்டியராஜா கேரக்டரை பொறுத்த வரைக்கும் pasupathipandiyan அவர்களை குறிக்குது அப்படின்னு தான் சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது கந்தசாமின்ற கேரக்டர் venkadashapannaiyar அவர்களை குறிக்குதுன்னு தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கேரக்டருக்கும் இல்லை முரண்களை அவர் விரிவாக என்னது உள்ளது உள்ளபடியோன்னு அவர் எடுத்திருந்தாருன்னா பிரச்சனைகள் வந்து வேற மாதிரி வெகுண்டெழுந்திருக்கும். அதாவது அந்தந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொதித்து எழுந்திருப்பாங்க. அதாவது தேவேந்திர குல வேளாளர்கள் வெஸ்ட் நாடார்கள்ன்ற மாதிரி எங்கள் தலைவரை நீ கம்மியாக எடுத்துட்ட, எங்கள் தலைவரை நீ தாழ்த்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள இன்னும் பகை வந்து போயிடும். அதாவது ஆல்ரெடி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த பகை வந்து போயிட்டு இருக்கு தொண்ணூறு காலகட்டத்திலேருந்து. இப்போ இன்னும் பகையை ஊட்டி வளர்க்குற மாதிரி ஆயிரும். அதனால தான் அந்த தலைவர்கள், அதாவது அவங்களுக்குள்ள, அதாவது ஏன்னா அன்னைக்கு வந்து வேற பிரச்சனை இருந்தது, அவங்களுக்குள்ள இருந்த பர்சனல் பிரச்சனையோ இல்லை வேற என்ன மாதிரி பிரச்சனையோ, ஆனால் அதை வந்து இன்னைக்கு தேதியில தெளிவாக அதை விரிவுபடி எடுத்துட்டா ரெண்டு தலைவர்கள் மேலேயும் சிறு சிறு தவறுகள் இருக்கும். ஸோ இந்த சமுதாயத்துக்கு அந்த சமுதாயத்துக்கும் ஒரு சண்டை இழுத்து விட்ட மாதிரி ஆகிரும். அதனால அவர் இந்த படத்துல என்ன சொல்லி முடிச்சிருக்காருன்னா, இந்த ரெண்டு தலைவர்களுமே வந்து அவங்களோட ஃபாலோவர்ஸை வந்து சண்டை போடுறது கூப்பிடலை. அதாவது வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் சேர்ந்தவரை அவங்க தலைவரான pasupathipandiyan சண்டை போடுறது கூப்பிடல. நாடார்கள் சமுதாயத்தை சேர்ந்தவரான venkadashapannaiyar அவர்கள் அவரோட சமூகத்தை சார்ந்தவரை சண்டை போட கூப்பிடல. இதுக்கு மாறாக நாடார் தலைவரான venkadashapannaiyar அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, தேவேந்திர குல வேளாளர் இளைஞனுக்கு வந்து கபடி குழுல அவர் குழுலே சேர்த்திருக்காரு. அதுல கூட இருக்கிறவர் கூட தெளிவாக பேசுவார். அதாவது நம்ம ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருந்தோம், Bisonmovie ரிவ்யூ, அதை தெரியாதவங்க பாருங்க. அதில் பேசுகிற மாதிரியே அண்ணா அவன் வேற்று ஜாதிக்காரனானு, ஏன்பா ஜாதி பார்த்தா இதெல்லாம் பழகுவீங்க, அதாவது ஸ்போர்ட்ஸை வந்து ஸ்போர்ட்ஸாக பாருன்ற மாதிரி தான் அவங்க பேசியிருந்தாங்க. ஸோ இப்படியாப்பட்ட தலைவர்கள் தான் இவங்க ரெண்டு பேரும். இவங்க கதையை இப்படி சொல்லி சுமூகமாக முடிச்சிருக்கதா அந்த பைசன் படம். இந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஒரு முடிவுரை எழுதியிருக்காரு தான் நம்ம Mariselvaraj. ஸோ இதுலேயும் நம்ம அரசியல் பேசிக்கிட்டு அந்த தலைவர்களுக்கு உண்மையாகவே நடந்தது என்னென்னு அதை நாடி நாடி நம்ம தேட தொடஞ்சோன்னா தேவேந்திரமும் குல வேளாளர்கள் உறவும், அடுத்தது வந்து நாடார்கள் உறவு, இவங்களுக்குள்ள நட்பு முறிவுபட்டிருக்கும். ஏன்னா எண்ணற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வெள்ளாளர்கள் வாழ்கிற பகுதியில் நாடார்கள் அவங்க கடை வச்சுருப்பாங்க, வியாபாரம் செஞ்சுட்டு இருப்பாங்க. இவங்களுக்குள்ள அண்ணன் தம்பியாக ஒரு ஒற்றுமையாக தான் பழகிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு சகோதரத்தோடு இருக்கிற சமூகங்கள் வந்து ரெண்டுமே பிரிந்து கிடப்பதாக கருதப்படும்னு நினைக்கிறவங்க அதை பற்றி நிறைய அவதூறுகளாகவும் தப்பான வதந்திகளும் பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் Mariselvaraj என்ன பண்ணியிருக்காரு, ஏன் ஆடுற உன் கையில் சாராயமாக கொடுத்தேன்னு கேட்ட கேள்வி. அதாவது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் இவரோட படம் ரிலீஸ் ஆகும்போது அவருக்கு வந்து பேனர் வச்சு ஆடலும் பாடலும்லாம் நடத்தலாம். ஒருவேளை இது நம்ம கருத்தில் பார்க்கப்படுது. அதனால வந்து மாற்று சமுதாய இளைஞர்கள் இப்போ நாடார்கள் இருக்காங்கன்னா அந்த படத்தில் எங்களோட தலைவரை இப்படி காமிச்சிட்டிங்க அப்படி காமிச்சிட்டிங்கன்னு யாராச்சும் சொல்கிறத நம்பி அதன் மூலியமா ஏதாச்சும் சண்டை சச்சரவு வந்துடக்கூடாது. இப்போ இன்னொரு சைடு ஒரு சைடு போற்றப்படும் போது இன்னொரு சைடு வந்து கஷ்டமாக தானே ஆகும். ஸோ நம்ம யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணணும், எந்த தலைவர்களை வச்சு யாரை வச்சு படம் எடுத்திருந்தாலும் சரி, அந்த தலைவர்களோட படங்கள் வரும்போது அதை வந்து ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடிட்டோம்னா அந்த படத்தில் காமிச்ச கருத்துக்கள் வேற மாதிரி தவறுதலாக புரிஞ்சிச்சுன்னா அந்த இளைஞர்களுக்கு பாதிப்படையும். ஸோ படத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, இதே மாதிரி சமூக ப பற்றி எடுக்கிற படத்தில் படத்தோட கருத்து என்ன, எப்படி முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க அப்படின்றது. ஏன்னா ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும் pasupathipandiyan வெர்சஸ் venkadashapannaiyar என்ன நடந்திருக்கும் என்ன ஏதுன்ட்டு. அதை வந்து நம்ம மறுபடியும் பேச பேச இந்த சமுதாயத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் தான் விகுந்தெழும்போம். அதற்கு விதமாக அந்த படத்தில் என்ன கதையை சொல்லியிருக்காங்க, எப்படி முடிச்சிருக்காங்கன்றத ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் கடந்து போனால் தான் இன்னும் வர காலகட்டத்தில் நல்லா இருக்குன்ற க கருத்தை தான் அவர் வந்து உங்கள் கையில் புத்தகத்தை கொடுத்துருக்கேன் அதை படி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி கருத்துக்களை அவர் எடுத்து வச்சதுக்கு உடனே மீடியா என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏன் நீங்கள் இந்த மாதிரி படத்தை எடுக்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க வேற ஒரு மீட்டிங்கில். அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, ஏன் இந்த மாதிரி படத்தை நான் எடுக்கக்கூடாது, நான் பார்த்த களம், நான் சின்ன வயசுலேருந்து அதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை தான் நான் எடுக்க முடியும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அவர் கேட்டது நியாயம் தானே, அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை தானே அவர் ஆக்கப்பூர்வமாகவும் சிறப்பாகவும் பண்ண முடியும். ஸோ வந்து அவர் மேலேயும் குறை சொல்ல முடியாது, பத்திரிகையாளர்களும் அவங்க கேள்வி கேட்கறது உரிமை, யாராக இருந்தாலும் கேட்பாங்க. அதுக்கு இப்போ பொறுப்பில் இருக்கவர் கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணுன்றது நம்மளோட கருத்துங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதாவது அவர் எடுத்த கதை வந்து என்ன வேணாலும் இருக்கணும், ஆனால் உள்ளே வச்ச வந்து சமுதாய நீதி நிலைநாட்டப்பட்டுச்சா, அதாவது pasupathipandiyan வெர்சஸ் venkadashapannaiyar அவர்களுக்குள்ள என்ன கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் இருந்தாலும் சொல்ல வர விஷயங்களை அடுத்த யங்ஸ்டர்களை தூண்டிவிடப்பட்டு எதுவும் பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டதா, இல்லை வந்து இல்லைப்பா இந்த நேரத்துக்கு அவர் இப்படி சொல்லி முடிச்சது தான் நல்லது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் விவாதிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.